ம்.
ஹாய் ஹலோ வணக்கம். ஷாப்பு க்ளோஸ் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. நீங்கள் நல்லபடியாக போச்சு. நீங்கள் எல்லாருமே சாப்பாடு வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு சாப்பாடு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அதே செங்கல்பட்டு அரிசி தான் பார்த்துடுங்க. கூந்தல் கண்டவுடன் மேகம் வந்ததென மயிலும் நடனம் இடுமோ, மூடி வைத்த முயல் அது தெரில. அப்புறம் வந்து இங்கே ஏன் குச்சு குச்சுன்னு சத்தம் போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பப்படம் பொறிக்க போகிறேன். ஐயா என்னதான் சத்தம் போடுவோம், இன்னும் வியாவலை. சரி வியாவலைன்னு சொல்ல பாருங்க, ஒழுங்கா இல்லை. அப்புறம் வந்து முட்டி மீன் கறி தான். இன்னைக்கு ஒரு விஷயம் கேள்விப்பட்ட பார்த்துடுங்க, முட்டி மீன் கறி வச்சாக்கி நம்ம அடுத்த வீட்டுக்கெல்லாம் கொடுக்கப்படாதான். அடுத்தன ஏன்னு தெரியல, யாருக்கா தெரிஞ்சா சொல்லுங்க. என்ன சண்டை வரும்னு சொல்லுவாங்களா எங்க அம்மா சொன்னாவ. உங்க ஊர்ல அந்த பழக்கம் உண்டுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ம் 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 ஐயோ ம். பப்படம். இப்போ ஒரு கோஷ்டி வரும், அது பப்படம் இல்லை அப்பளம். எங்க ஊர்ல அது பப்படம் தான். ம் ஓகேவா? நீங்க எல்லாம் என்ன சாப்பிட்டீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.